கலையும் இலக்கியமும் மக்களுக்காக என்ற முழக்கத்தை உயர்த்தி பிடிக்கும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பில் ஆண்டுதோறும் திரைப்பட விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்று வருகின்றது. இந்த ஆண்டுக்கான விழா சென்னை சாலிகிராமம் தசரதபுரம் பேருந்து நிறுத்தம் அருகே இன்று மாலை முதல் நடைபெறுகிறது. இந்த விழாவில் விட்னஸ், கடைசி விவசாயி, டாணாக்காரன், கூழாங்கல், கழுவேத்தி மூக்கன், பார்க்கிங், ரப்பர் பந்து, ஜமா மற்றும் வாழை ஆகிய படங்களுக்கு விருதுகள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வாழை படத்தின் இயக்குனர் மாரி செல்வராஜ், கூழாங்கற்கள் படத்தின் தயாரிப்பாளர்கள் நடிகை நயன்தாரா, அவரது கணவர் விக்னேஷ் சிவன் ஆகியோர் விருதுகள் பெறும் குறிப்பிடத்தக்கவர்கள் ஆவார்கள். கவிஞர் சக்தி ஜோதி எழுதிய சங்க இலக்கியம் உடல் மனம் மொழி புத்தகத்தின் வெளியீட்டு விழா இன்று மாலை நடைபெறுகிறது. நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனம் நடத்தும் இந்த விழா சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடக்கிறது. விழாவில் முன்னாள் மத்திய அமைச்சரும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவருமான ப சிதம்பரம் பங்கேற்று நூலை வெளியிடுகிறார். உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் தலைவரும் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரியுமான பாலகிருஷ்ணன் நூலை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்குகிறார். இந்திய அஞ்சல் துறையின் சார்பில் இன்று வேலைவாய்ப்பு திருவிழா நாடெங்கும் நாற்பது இடங்களில் கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் ஐம்பத்தி ஓராயிரம் பேருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்படுகின்றன. இன்று காலை பத்து மணி அளவில் சென்னை அண்ணா நகர் கிழக்கு குமரன் நகர் ஏ பிளாக்கில் அம்மா அரங்கில் நடைபெறும் விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி காணொலி மூலமாக தோன்றி பணி நியமன ஆணைகளை வழங்குகிறார். இந்த விழாவில் மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொள்கின்றனர். வளர்பிறை முகூர்த்த நாட்களையொட்டி தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான திருமண விழாக்கள் மற்றும் முக்கிய நிகழ்வுகள் இன்று முதல் தொடங்குகின்றன. இதனையொட்டி இன்று முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை போக்குவரத்து கழகங்கள் கூடுதலாக சிறப்பு பேருந்துகளை இயக்குகின்றன. சென்னை அடுத்த கிளாம்பாக்கம், மாதவரம் மற்றும் கோயம்பேடு பேருந்து நிலையங்களில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் பல்வேறு மாவட்டங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்ள முன்பதிவு செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக W W T N S T C dot in மற்றும் மொபைல் ஆப் முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும் என போக்குவரத்து கழகங்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளன. சிவகங்கை சீமையை ஆண்ட வீரமங்கை வேலுநாச்சியாரின் படைத்தளபதிகளாக திகழ்ந்தவர்கள் சின்ன மருதுவும் பெரிய மருதுவுமான மருது பாண்டியர்கள் ஆவார்கள். சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் வேலுநாச்சியாரின் கணவரும் மன்னருமான முத்து வடுகநாதருடன் வேட்டையாட சென்றபோது புலியொன்று அவர்களை வேட்டையாட முற்பட்டது. அப்போது சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் தீரத்துடன் போராடி புலியை வென்று முத்து வடுகநாதரை காப்பாற்றினர். அன்று முதல் இரு மருதுகளும் மருது பாண்டியர்களாக செல்லமாக அழைக்கப்பட்டனர். சிவகங்கை சீமையை ஆண்ட மன்னர்கள் ஆற்காடு நவாப்புக்கு கப்பம் கட்ட மறுத்தனர். இதனால் ஆத்திரத்தோடு ஆங்கிலேயர்கள் நடத்திய போரில் முத்து வடுகநாதர் கொல்லப்பட்டார். சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் நேசப்படைகளுடன் நடத்திய போரில் சிவகங்கை சீமை கைப்பற்றப்பட்டது. பரங்கியருக்கு எதிரான போரில் கட்டபொம்மனுக்கும் ஊமைத்துரைக்கும் படைகள் அனுப்பி மருது பாண்டியர்கள் உதவிக்கரம் நீட்டினர். ஆங்கிலேயருடன் நடந்த போரில் மரணம் எய்தினாலும் சாதி சமயம் பாராமல் வென்று காட்ட வேண்டும் என்று ஜம்பு பிரகடனம் ஒன்றை மருது பாண்டியர்கள் வெளியிட்டனர். இதனால் கோபம் கொண்ட வெள்ளையர்கள் போர் தொடுத்து மருது பாண்டியர்களை சிறைப்பிடித்து ஆயிரத்தி எட்நூத்தி ஓராம் ஆண்டு இதே நாளில் தூக்கிலிட்டனர். மருது பாண்டியர்கள் வீர மரணம் எய்திய இந்த நாள் ஆண்டுதோறும் தமிழக அரசாலும் தமிழ் மக்களாலும் நினைவு கூறப்படுகிறது. சென்னை கிண்டி காந்தி மண்டபம் அருகில் மருது பாண்டியர்களின் உருவ சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்நாளில் தமிழக அமைச்சர்களும் அரசியல் தலைவர்களும் மருது பாண்டியர்களை போற்றி மலர் மரியாதை செலுத்துகின்றனர்.